சிறப்பான முறையிலே செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஜனநாயக மிக்க ஒரு கட்சி என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தான் இன்றைக்கு தலைமைக்கு விசுவாசமாக மக்களுக்கு சேவை செய்ததே சிறப்பான முறையிலே பணியாற்றுகின்றவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரே கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற நம்முடைய இயக்கத்தில் ஜாதி வாழ ஜாதி மதத்திற்கு இடமே கிடையாது அனைவருமே சகத்துவத்துடன் பழகிறோம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து நம்ம இயக்கத்தை வலுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் இல்லை என்றாலும் அந்த தலைவர்கள் எந்த வழியிலே பின்பற்றினார்களோ அதே வழியில் நாம் அத்தனை பேரும் பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றோம் எத்தனை சோதனைகள் பொன்முனைச்சம்மல் புரட்சி தலைவர் சந்திக்காத சோதனைகள் மறை அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு அம்மா சந்தித்த சோதனைகள் இருவரும் தலைவர்கள் இந்த இயக்கத்தை கட்டிக்காத்த பேருக்குமே தெரியும் தோற்றிவிடவில்லை பல்வேறு இடர்பாடுகள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நம்முடைய தலைவர்கள் சந்தித்து வரலாறு படைத்து அந்த கட்சியை நம்ம படுத்தியிருக்கின்றார்கள் அனைவருக்கும் கூட்டு பொறுப்போடு கடினமாக உடைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதேதயம் புரட்சி தலைவி அம்மா ஒரு சட்டமன்றத்திலே செங்க தலைவி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார்கள் எனக்கு பின்னாலும் ஆண்டு காலம் அதிமுக தொடரும் என்று நம்பிக்கை வைத்து அந்த கருத்தை சொன்னார்கள் துரத இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் அவர் வாரத்தை ஒவ்வொரு தொண்டன் மனதிலும் இன்னைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது அதுதான் நம்முடைய இயக்கத்திற்கு இருவரும் தெய்வங்கள் காவலாக இருந்து காத்துக் கொண்டே எத்தனையோ ரூபத்தில் நாம் இயக்கத்தை உடைக்க முயற்சி செய்தார்கள் இருவரும் தன்னுடைய சக்தியால் தகர்த்தரிக்கப்பட்டு தகர்த்தறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் கூட பார்க்க முடியாது என்ற நம்பிக்கை நாம் பெற்றுக்கின்றோம் இது சாதாரண விஷயம் அல்ல ஒரு கட்சியை உருவாக்குவது என்று அவரை எளிதல்ல இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கத்திற்கென்று தனி மரியாதை உண்டு பல்வேறு தேர்தலை சந்தித்த இயக்கம் இன்றைக்கு பல சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுக இயக்கம் ஒன்றுதான் அப்படி நம்முடைய இயக்கம் வரலாற்றைப்படுத்திக் கொண்ட இயக்கம் வரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இங்கு வந்திருக்கின்ற நிர்வாகிகள் தான் தேர்தலில் ஒரு படைக்கு எப்படி சிப்பாகி இருப்பார்களோ அதுபோல் தேர்தல் நேரத்தில் இருந்து போல போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு இருபெரும் தலைவர்கள் கண்ட கனவை நனவாக்க வேண்டும் மீண்டும் புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இதனைய புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தலைவருடைய ஆட்சியை அமைவதற்கு அத்தனை நல்ல உள்ளங்களும் அத்தனை நிர்வாகிகளும் ஒன்றுபட்டு உழைத்து வெற்றி காண்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம் கழகத்தில் இணைந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சிறப்பான முறையிலே கழக பணியாற்றி உயர்ந்த இடத்துக்கு வரணும் இந்த கட்சியில் ஒன்றுதான் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் அதனால நல்ல கட்சியை தேர்ந்தெடுத்து இன்றைய தினம் அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்